பிறந்த நாள் பவதாவுக்கு. இந்த பிறந்த நாளே வந்து அவ பவதா வந்து போன அந்த திதி வந்து இன்னைக்கு தான் வரும். திதியும் பிறந்த நாளும் ஒன்றாக வருவது என்பது யாருக்கும் நடந்ததில்லை. ஆத்மா சாந்தி அடைந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணமாக நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜாவின் மகளும் பாடகியும் இசையமைப்பாளருமான பவதாரிணி தன்னுடைய 47வது வயதில் கடந்த வருடம் 25/1/2024 தேதி காலமானாங்க. அவங்க மறைந்து ஓராண்டாகி இருக்கக்கூடிய நிலையில பவதாரிணி நினைவாக அவருடைய பெயர்ல சிறுமிகள் ஆர்கெஸ்ட்ரா குழு தொடங்க உள்ளதாக இசையமைப்பாளர் இளையராஜா அறிவிச்சிருக்காரு. நேற்று, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி பவதாரிணி நினைவு நாள் நிகழ்வு நடைபெற்றது. இதுல இளையராஜா, கங்கை அமரன், கார்த்திக் ராஜா, வெங்கட் பிரபு என இளையராஜாவின் குடும்பத்தினர் பலரும் கலந்துகிட்டு இருக்காங்க. பவதாரிணி பாடிய பாடல்களின் கச்சேரி அங்கே நடத்தப்பட்டிருக்கு. இந்த விழாவில் பேசியிருக்கக்கூடிய இளையராஜா, பவதாரிணி பாப்பாவின் பிறந்தநாள் இன்று. இந்த பிறந்த நாளிலேயே அவரின் திதி நாளும் அமைந்திருக்கிறது. அவரின் ஆன்மா சாந்தி அடைந்திருக்கிறது என்பதற்கான நல்ல உதாரணம் இது. சிறுமிகள் ஆர்கெஸ்ட்ரா குழுவை உருவாக்கணும் அப்படிங்கிறது என் மகள் பவதாரணியினுடைய கடைசி ஆசை. 15 வயதிற்கு மேற்படாதவர்களுக்கு மட்டுமே இந்த ஆர்கெஸ்ட்ரா. உலகின் எந்த மூலையிலிருந்து சிறுமிகள் வந்தாலும் இந்த ஆர்கெஸ்ட்ரா குழுவில் சேரலாம். இந்த குழுவில் சேர விரும்புபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கான அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும். இது பவதாரணியின் நினைவாக உலகம் முழுவதும் பரவும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகள் நினைவு நாளில் ரொம்பவே உருக்கமாக இதை பேசி அவங்களுடைய கடைசி ஆசை நிறைவேற்றுறதையும் வந்து இளையராஜா தெரிவிச்சிருக்காரு.